ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஈவினிங். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருதயா ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லிட்டு ஒரு சொல்லக்கூடிய ஒரு கடை தான் கைஸ். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம்ல, கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம வந்து கிரிப்புக்கு வந்து ஜாமான்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்களேன், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கிரிப்புக்கு யூஸ் பண்ணுறதுலாம் இங்கே பாருங்க. இந்த பெல்லு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஒரு செட்டாகவே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீக்கு வந்து இதெல்லாம் செட் பண்ண கடைசியாக வந்து காட்டுறேன் உங்களுக்கு, ட்ரீல காட்டுறது தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தா சாண்டா கிளாஸும் இங்கே இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டிஸ் வந்து இந்த பாருங்களேன், இதெல்லாம் ட்ரீக்கு மாட்டுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரி கிறிஸ்மஸ்ன்னு போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து லைட்டும் எரியும். பாருங்க, உள்ளே லைட் எரியும். நம்ம நைட்லலாம் பார்த்தோம்னா வைங்களேன், சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து லைட்லாம் எரியும். மேரி கிறிஸ்மஸ்ன்னு இங்கே போட்டிருக்கோம். இதுவும் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து இதுவும் ரேட்டு, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ். இதோட ரேட் 45 ருபீஸு. இது வந்து 40 ருபீஸு. வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஞ்சல் வந்து இது இருக்கிற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ். இதோட ப்ரைஸ் 10 ருபீஸ் தான். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் சாண்டா வந்து இருக்கிற மாதிரி இருக்காங்களா. இது வந்து ஒரு பட்டன் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நம்ம இந்த பட்டனை டெஸ்ட் பண்ணோம்னா லைட் எரியும். ஸோ இது சூப்பராக இருக்குது. இது சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு தேவையான ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இந்த ஃப்ளாஸ்க்கு, இந்த பாருங்களேன், இந்த ஃப்ளாஸ்க்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வந்து எவ்வளோ போட்டு நான் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். அமேசானில் இதோட ப்ரைஸ் வந்து 600 ருபீஸ். பட் இருதயா ஃபேன்சி ஸ்டோரில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் 350 ருபீஸ் தான். இதை பாருங்க, இது மாதிரி நீங்கள் இன்கேஸ் வந்து நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே கிஃப்டாகவுமே அப்படியே கொடுத்துடலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், சாண்டா கிளாஸ். இது வந்து சீரியஸாக இது வந்து சூப்பராக இருக்குது. ஒரு சாண்டாவோட ஃபேஸே எப்படி இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, புசு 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 புசுன்னு இருக்குது. இதை திறந்தோம்னா நம்ம கேப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து உள்ள லைட்டும் எரியும் போல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி லைட்டே எரியும். இது போட்டுக்கிட்டு சூப்பராக இருக்குது இந்த லைட் எரியுது. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175 தான் இதோட ப்ரைஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரீக்கு வைக்கிற மாதிரி இங்கே பாருங்களேன், இது வேற மாதிரி இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த சாண்டா கிளாஸ் இதுவுமே எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதெல்லாம் கிடைக்கும், டேட்ஸ்லாம் கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடிலுக்கு போடுற இந்த பேப்பருமே இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த பேப்பர் வந்து இந்த இதில் போடுவாங்க, அந்த மலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேப்பருமே இருக்குது. ஓ, அடுத்து இங்கே அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே பாருங்களேன், ஓகே, பேங்கிள்ஸ்லாம் இருக்குது. பேங்கிள்ஸ் மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், இந்த செயின்லாம் இருக்குது. இந்த செயின் அப்புறமா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
Cause when there's no exit, I'll kill when I'm desperate. He's back and better than ever. I can feel my heart rate, adrenaline pressure. It's stormy weather.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவரிங் நகைகள்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ், அந்த மாதிரி நிறையாவே இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்களும் இங்கே நிறையாவே இருக்குது. சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா A to Z இங்கே இருக்குது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணப்பட்ட அந்த சென்ட் வகைகள்லாம் இருக்குது. ஹெட்செட்டு, அப்புறமா வந்து ப்ளூடூத் ஹெட்செட்டு, அது மாதிரி நிறையா இருக்குது.
வணக்கம். எங்கள்கிட்ட ஃபேன்சி எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. ஃபேன்சி ஜாமான் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஃபாரின் ஐட்டம், சென்ட் ஒரிஜினல் எல்லாமே இருக்குது. தைலம் ஐட்டமும் இருக்குது. சிங்கப்பூர்லேருந்து வர்றது ஆக்ஸ் ஆயில் இருக்குது. அதே மாதிரி பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா, வால்நட்டு, கருப்பு திராட்சை இதெல்லாம் இம்போர்ட்டட் பேக்லேருந்து வர்றதே இருக்குது எங்கள்கிட்ட இருக்குது. வால்நட்லேருந்து எல்லாமே இருக்குது. ஃப்ளாஸ்க்கு முதற்கொண்டு இருக்குது எங்கள்கிட்ட. நல்ல தரமான ஃப்ளாஸ்க்கு. இந்த இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே இருக்குது. கொஞ்சம் இது பிளாஸ்டிக் ஜாமான் இருக்குது, இரும்பு ஜாமான் இருக்குது, சில்வர் ஜாமான், சின்ன சின்ன ஜாமானா பிடிக்கிற அளவுக்கு எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக் ஜாமான் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு 300 ml water bottle, paper roll, ice cream order எடுக்கிறோம், பீடாவும் எடுக்கிறோம். அது எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம்.
அப்புறம் ஃபேன்சி நெக்லஸ் அது மாதிரிலாம் இருக்குது. Christmas பொருள் நிறையா ஸ்டாரு, எல்இடி ஸ்டார்லேருந்து சாதா ஸ்டார்லேருந்து Christmas தாத்தா ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. டெக்கரேஷன் பொருள், ட்ரீ, சின்ன சின்ன ட்ரீலாம் இருக்குது. அனைத்தும் எங்கள்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன கான்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.